குலாசாக்களை சொல்றேன். இஸ்லாம் அனுமதித்த மந்திரித்தல் என்று சொன்னேனே, குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத வெளியில் உள்ள விஷயங்கள், குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத வெளியில் உள்ள மந்திரித்தல் முறை என்று சொன்னேனே, அதுல இஸ்லாம் அனுமதித்த முறைகளுக்கு ஒரு மூணு நிபந்தனை சொன்னேன். சிற்காக இருக்கக்கூடாது, முணுமுணுப்பாக இருக்கக்கூடாது, அர்த்தமற்ற உளறல்களாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய ஒரு செய்தி, ஐயாயிரத்தி நானூத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க எப்படி என்று சொன்னால், ரஹசன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிர் ருக்யா மின் குல்லி தி ஹுமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மந்திரித்தலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை வழங்கினார்கள் ஒவ்வொரு விஷக்கடியில் இருந்தும். எந்த விஷக்கடிக்கும் ஒருத்தர் என்ன செய்யலாம், மந்திரித்துக் கொள்ளலாம். இந்த நிபந்தனைகளோடு இருந்தால் அந்த மந்திரித்தல் என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்வதற்கு ரசூலுல்லாஹ் சலுகை வழங்கினார்கள். சஹீஹுல் புகாரில வருது, லா ருக்யத இல்லா மின் ஐனின் அவ் ஹுமா. கண்ணேருக்கும் விஷக்கடிக்கும் என்ன செய்யலாம், இந்த இந்த மாதிரி மந்திரித்தல் செய்து கொள்ளலாம். அப்ப இப்ப இதுல ரெண்டு சேருது, இதுல ரெண்டு சேருது. அடுத்த முஸ்லிம்ல வரக்கூடிய இன்னொரு செய்தி, ரஹஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ருக்யா மினல் ஐனி வல் ஹுமதி வன் நம்லா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணேறு, அதே போல விசக்கடி, மூன்றாவது என்ன, நம்லா, நம்லான சிரங்கு. இந்த மூன்றுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது மந்திரிப்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், இதுல பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் குர்ஆன் சுன்னாவுக்கு வெளியேயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மந்திரித்தல் முறைக்கு ஒரு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள் என்பதற்கான பெரிய ஒரு ஆதாரமான செய்தி. ரைட், இது முதலாவது எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே குலாசா உங்களுக்கு சொல்லிட்டேன். இரண்டாவது பகுதி, இப்ப இந்த செய்திக்கெல்லாம் சிரங்குக்கு என்ன, அதாவது விஷக்கடிக்கு என்னன்னு குர்ஆன் சுன்னால நேரடியாக எந்த செய்தியும் வரல. இது எந்த மந்திரித்தல், ட்ரெடிஷனல்ல வரக்கூடிய அந்த மந்திரித்தலுக்கு அனுமதி இந்த நிபந்தனைக்குள்ள. ருக்யத்துல் கைர், மற்றவர்களுக்கு மந்திரிக்கலாமா, மற்றவர்களுக்கு மந்திரிக்கலாமா அப்படி என்றால் சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அர்ஹஸ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ருக்யத்தில் ஹய்யா, பாம்பு கடிக்கு, அந்த ஹுமால எல்லாம் வந்துட்டு விஷக்கடியில எல்லாம் வந்துட்டு பாம்பு கடிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு அம்ர் கோத்திரத்துக்கு மந்திரித்தலுக்கு அனுமதித்தார்கள். அவங்க அதுக்கு பிரபல்யம், எங்கேயாவது பாம்பு கடிச்சா அங்கதான் என்ன செய்வாங்க, கொண்டு போவாங்க. அவர்களுக்கு அந்த மந்திரித்தலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருந்தார்கள், அனுமதித்திருந்தார்கள். ஒன்றில் வெறும் மந்திரித்தலாக இருக்கும், அல்லது பிராக்டிக்கலா செயல்பாடுகளோடு மந்திரித்தலாக என்ன செய்யலாம், இருக்கலாம். ஆனா அந்த கோத்திரத்துக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், அதுக்கு தொடர்ந்து சலுகை வழங்கினார்கள் அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதே போல ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, லதகத் ரஜுலம் மின்னா அக்ரப், எங்கள ஒரு மனிதருக்கு வந்து தேள் கொட்டிச்சு. இப்ப அந்த நேரத்தில் ஒரு நஹ்னு ஜுலூஸ் மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்களாம் உட்கார்ந்துட்டு தான் வந்து என்னது அந்த ஒரு மனிதனுக்கு இப்படி தேள் கொட்டிட்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால ரஜுலுன் யா ரசூலல்லாஹ் அர்கி, இவருக்கு நான் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுவா, அதாவது மந்திரிக்கவா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன கால மனிஸ்தத அமின்கும் ஐயம்ஃபா அஹாஹு ஃபல்யஃபல், உங்கள் சகோதரனுக்கு எந்த வகையிலாவது பலன் அளிக்க முடியும்டா அவர் என்ன செய்யட்டும், அந்த பலனை கொடுக்கட்டும். அப்படின்னா என்ன செய்யுங்க என்றாங்க ரசூலுல்லாஹ். இது எல்லாத்தையும் நீங்க எப்படி வழங்கணும்னா அந்த நிபந்தனைகளோடு, எந்த நிபந்தனைகளோடு, அந்த மூன்று நிபந்தனைகளோடு. அது இல்லைன்னா தாராளமாக என்ன செய்யலாம், மந்திரிக்கலாம் அப்படின்றது விளங்கும். சஹீஹுல் புகாரி ஒரு அழகான செய்தி, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கு. இதெல்லாம் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்திகள். மந்திரித்தது, பிறருக்கு மந்திரிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தது, இவைகள். இது என்ன செய்தி என்று சொன்னா, ஒரு குரூப் வந்து சஹாபாக்கள் நபித்தோட ஒரு பிரயாணம் போறாங்க. போற நேரத்துல இவங்க ஒரு அங்க உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள மக்கள்கிட்ட போய் விருந்து கேட்குறாங்க, ஏதாவது சாப்பாடு தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது போங்கன்ட்டாங்க. அதில் என்னது கிடைக்காதுன்ட்டாச்சு. கிடைக்காத உடனே இவங்க ஒரு பக்கம் போய் வேற இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த டைம்ல பார்த்து இங்க என்ன செஞ்சிருன்னு சொன்னா ஒரு தேள் என்ன செஞ்சுட்டு அவரை கொட்டிச்சு. கொட்டின உடனேயே இந்த குரூப்ட ஏதோ அறிவிக்குமோ இது சம்பந்தமாக என்று ஓடி என்ன செய்றாங்க, அங்க வராங்க. வந்து சொல்றாங்க, இன்ன சையீத் அல் கௌமி சலீம், எங்கள கிராம தலைவர் இருக்கிறாரே அவர் நல்ல பாதுகாப்பா இருக்கிறாரு அப்படின்னா. அரபுல வந்து சலீம் என்ற வார்த்தையை வந்து ஆள் குணமாகிட்டாருன்னு அர்த்தம். இப்ப நடந்துக்கிற தேள் கொட்டிக்கிற குணமாகி ஆகிறாரு இல்ல. ஆனா அவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நல்ல வார்த்தையை சொல்றது. அதாவது லதீகன்னு சொல்லாம, கொத்தப்பட்டு துடிச்சுக்க நிற்கிறாருன்னு சொல்லாம, இப்ப நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், போனோன்னு ஆள் இப்ப போற லெவலில் இருக்கிறார் வாங்கன்றது. அப்படின்னா என்ன முடிஞ்சுது, நம்ம எதிர்பார்க்கறதே என்னது, சாத்தியப்பட வாய்ப்பு இல்லை, வந்து பாருங்க இதுக்கு பொழைச்சா பொழைக்கட்டும் என்னது, இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ல தான் என்ன செய்யும் நம்மளோட வசனம். அவர் வந்தோடனே எப்படி சொல்றாருன்னா, என்ன செய்யுதல் கௌமி சலீம், எங்களை கோத்திர தலைவர் வந்து நல்லா என்ன செய்யறாரு இருக்கிறார். அப்ப சலீமண்டா அந்த அவங்க விளங்கிக் கொள்வாங்க தேள் கொத்திருக்கேன்னு சொல்லி. சலீமன்னா விளங்கி, நம்ம விளங்குவோமா அப்படி, அவர் நல்லா இருக்கிறார் நல்லா இருக்கிறார் நீ எங்க வந்தானா நம்ம கேட்போம். ஆனா அவங்க விளங்கிக் கொள்வாங்க என்ன, இது தேள் கொத்திருக்கேன்னு அவங்க விளங்கிக் கொள்வாங்க. அதுதான் சலீம்னு சொல்றாரு. அப்ப அவங்க சொல்றாங்க சரி வராது, எதை மறுத்தீங்களோ அது கிடைக்கணும், விருந்து தரையலான்னு சொன்னீங்க தானே அது கிடைக்கும்னா வேண்டாம் என்ன செய்யறோம், வந்து மந்திரிக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் ஒரு ஆள் முன்னுக்காயினாரு, அவருக்கு மந்திரித்தல்டா என்னன்னே தெரியாது. எங்கள்ல ஒரு ஆள் முன்னுக்காயினாரு, அவருக்கு மந்திரித்தலண்டா என்னன்னே தெரியாத ஒரு ஆள். அவர் முன்னுக்காகி என்ன செஞ்சாருண்டா, அவருடைய எந்த இடத்துல வந்து அந்த பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த இடத்தில், அதாவது ஃபன்தலக யத்ஃபலு அலைஹி வ யக்ரவு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொண்டே இருந்தாரு. அந்த இடத்துல அந்த உமிழ்நீர் வராம நம்ம துப்புவோமே அந்த மாதிரி என்ன துப்பிக்கண்டு அவர் அந்த இடத்துல என்ன செஞ்சாரு, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொண்டே இருந்தார். ஃபகஅன்னமா நஷித மின் இகாலின், அவர் வந்து ஒரு முடிச்சு போட்டுட்டு இப்படி அவள் துட்டா திடீர்னு எப்படி எழும்புவாங்களோ அது மாதிரி என்ன செஞ்சாரு, அந்த இடத்துல இருந்து எழும்பினார். ஃபன்தலக யம்ஷி வமா பிஹி கலபா, எந்த விதமான இதுவும் இல்லாம அழகா நடந்து போனார். இதை பார்த்த உடனேயே அதாவது இவற்றை கேட்கிறாங்க. அது ரசூலாங்கிட்ட வந்தவர். அதுக்கு பிறகு என்ன செய்றாங்க, அவங்க ஒரு கொஞ்சம் ஆடு ஒரு கொடுக்குற முப்பது ஆடுன்ற சில அறிவிப்புகள் வருது, அந்த ஆடு கொஞ்சம் கிடைக்குது. சொன்னாரு சாப்பிட்டுருவானா, கேட்டது ஓகே, அதுக்கான இங்க எல்லாரும் என்ன செஞ்சிருவானா, இதை சாப்பிட்டுவான. ரசூலாங்கிட்ட போய் கேட்போம், இது ஹலாலா ஹராமான்னு கேட்போம். சூரத்துல் ஃபாத்தியா ஓதிட்டும் ஹலாலா ஹராமான்னு யோசிக்கிறாங்க. இப்ப பாருங்க, அப்ப எடுத்துட்டு நேர ரசூலாங்கிட்ட போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, வமா யுத்ரிக அன்னஹா ருக்யா, இது மந்திரித்தல் தானு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மந்திரித்தல் தாண்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவருக்கு மந்திரித்தல்லாம் தெரியாது, ஆனா சூரத்துல் ஃபாத்தியா தெரியும், இது முக்கியமான சூறான்றது தெரியும். உங்களுக்கு மந்திரித்தல் இது சூரத்துல் ஃபாத்தியாவால இந்த மாதிரி எல்லாம் குணமாகும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அதை ஆதரிக்கிறாங்க.
ஆதரிச்சுட்டு கது அசபுத்தும், நீங்க செஞ்ச வேலை சரியான வேலை தான். எக்ஸிமு வதுரிபுலி மாக்கும் சஹ்மா, எனக்கு ஒரு பங்கு வச்சிருங்க நாங்க சொல்லுவாங்க. ஒரு முப்பது ஆடுனா ஒரு ஆட்டை இங்கே ஒதுக்கிங்க நாங்க. நம்ம யாரோ அக்கிக்கா கொடுக்க போறோம் ஒரு ஆட்டை தரப்பியாக எடுத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு பங்கு என்ன செஞ்சிருங்க, எங்களுக்கு ஒதுக்கிருங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு ஒரு பங்கு என்ன செஞ்சாங்க, ஒதுக்கிருங்க நாங்க. பிழை இல்லை, அப்படியா இல்லையா? அவர் வந்து கஷ்டப்பட்டது அவரு. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, முப்பதுல ஒன்று எங்க செய்ய, இங்க ஒரு பகுதி என்ன செஞ்சிருங்க, ஒதுக்கிருங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமாக நடந்து கொண்டார்கள், இங்கிதமாக நடந்து கொண்டார்கள்ன்றதுக்கு இது ஒரு பெரிய ஒரு செய்தி. ஆ சரி, நம்ம வான அவங்களா தந்தா தரட்டுன்னு பார்த்துக்கிட்டு நிக்கல, ஒரு ஆட்டை ஒதுக்கிருங்கன்னா அந்த சந்தோஷத்துல என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் ஷேர் ஆகி கொண்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சொல்லிட்டு ஃபதஹிக ரசூலுல்லாஹ், இப்ப நம்மளாம் சிரிச்ச மாதிரி ரசூலுல்லாஹ் சிரிச்சாங்க. இப்படி சொல்லி எனக்கு ஒரு பங்கு வைங்கன்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, சிரிச்சாங்க என்ற செய்தி நாங்க புகாரில ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கத்துல என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான எங்களுக்கு இது ஒன்று கிடைக்குது. சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்ம முஸ்லீம் ஒருத்தர் தான் பாதிக்கப்பட்ட ஓதனம்ன்றது அல்ல. இந்த மாதிரி விஷயங்கள், கடிகள், இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்து நமக்கு குணப்படுத்த நம்ம அந்த ஆளுக்குள்ள தைரியம் நம்மளுக்கு இருக்கணும். அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சு சூரத்துல் ஃபாத்திஹால. நமக்கு நமக்கு ஓதுறதுக்கு நம்பிக்கையே இல்லை. விளங்கிட்டா பாம்பை கண்டாலே ஹாஸ்பிட்டலில் தான் இருப்போம் நம்ம, கொத்து இல்லை அது அந்த லெவலில் நம்ம இருக்கிறோம். அதுக்கு பின்னால இன்னொருவருக்கு போய் நம்ம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி அவந்தால் மௌத்தாகினா பார்த்துக்கோங்க. அப்ப அதனால நம்மகிட்ட ஈமான் சரியா இருக்கணும், நம்மகிட்ட நம்பிக்கை ஈமான் இறைவன் மீது உள்ள தவக்குலும் சரியா இருக்கணும். அதுல அப்படி நம்பிக்கையோட நம்ம ஒரு அந்நியனுக்கு ஓதினாலும் அது பலன் அளிக்க என்ன வாய்ப்புண்டு. ஆனா நிபந்தனை, அவர் யூதர் அல்லது கிறிஸ்தவராக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். முஸ்லீம் அல்ல. அதாவது சிறுக்கு, அதாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பரந்த சிறுக்குன்னு சொல்லுவோமே, அதாவது யூத கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை ஏக இறைவன் நம்பிக்கைன்னு தான் சிறுக்கு அவங்களுக்கு என்ன செஞ்சது வந்தது. ஆனா அதுக்கு வெளியே உள்ளவங்க அப்படி இல்லை, அவர்களுக்கு செய்ததாக எந்த விதமான செய்தியும் என்ன செய்யல, வரல. யூத கிறிஸ்தவரோடு சம்பந்தப்பட்டு மட்டும்தான் என்ன செய்து இது வருது. அந்த மாதிரி அவர்களுக்கும் செய்வது தவறில்லை என்பது இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுது. அடுத்ததாக அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அத அந்த இந்த மாதிரி மந்திரித்தலை மற்றவர்களுக்கு செய்ய படித்து கொடுக்குமாறு சொன்னது அனுமதிச்ச அடுத்த செய்தியில, அதாவது இது ரெண்டாவது பகுதியாக இருந்தாலும் அதுல ஒரு உபபகுதி என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆர்வமூட்டின மாதிரி வரக்கூடிய ஒரு சில செய்திகள் முஸ்லீம்ல வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்ன இது, அதாவது ஜாஃபர் ரலியல்லாஹு குடும்பத்தை பார்த்தா எப்ப பார்த்தாலும் முஸ்லிமாவே ஒரு மெலிஞ்சிட்டே இருக்கிறாங்க, ஒண்ணுமே சரி வருதில்லை அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதாவது பாராட்டத்தக்க மெலிதலுமிக்கு பார்த்தா பயப்படுற மாதிரியான மெலிதலும் என்ன செய்யுது இருக்குது. அப்ப கேட்கிறாங்க. கேட்ட உடனே அஸ்மா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, துசிபுஹுமுல் ஹாஜா, அவங்களுக்கு வந்து அதாவது இல்ல, அதாவது அவங்களுக்கு ஏதாவது வறுமையின் காரணமாக அப்படி ஏற்படுகிறதான்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இல்ல இது கண்ணேறுண்டாங்க, இது கண்ணேறுனாங்க. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்னா அது ஒரு அனுபவ அறிவு, அது ஒரு அனுபவ அறிவு, அது அவங்களுக்கு இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. அது அது ஒரு அனுபவ அறிவு. அவங்க என்ன சொல்றாங்க, இது கண்ணேறு அப்படின்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இர்கிஹிம், அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மந்திரத்தை ஓதி பாருங்க அப்படின்னு நாங்க ரசூலாங்க. அப்ப உடனே எடுத்து காட்டுற அரத தலகி, இது ஓகே அல்லாஹ்வின் தூதரே சொல்லலாமா இது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஃபகால இர்கிஹிம், இது ஓகே ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு இதை என்ன செய்யலாம், நீங்க செய்யலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, குன்னா நரா ஃபில் ஜாஹிலியா ஃபகுல்னா யா ரசூலுல்லாஹ் கைஃப துரா ஃபீ தாலிக் கைஃப தரா ஃபீ தாலிக். நாங்க ர- அதாவது ஜாஹிலிய காலத்துல மருத்துவம் செஞ்சுட்டு வந்தோம், நீங்க இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஅரது அலா ருகா அலைய ருகாக்கும், உங்களது மந்திரத்தெல்லாம் எனக்கு எடுத்து காட்டுங்க. லா பஅஸ பிர் ருகா மா லம் யகுன் ஃபீஹி ஷிர்க், ஷிர்க் இல்லாத வரைக்கும் மந்திரித்தல் என்னது எந்த பிரச்சனையும் இல்லை, காட்டுங்கன்னு ரசூல் அங்க சொல்லி அதுக்கு அங்கீகாரம் வழங்கின செய்தி என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இன்னொரு செய்தி சுனன் அபூதாவுதுல வருது. அதாவது அஹ், ஷிஃபா பின்து அப்துல்லா என்கின்ற அஹ், ஒரு பெண்மணி, ஷிஃபா பின்து அப்துல்லா தஹல் அலைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானா இந்த ஹப்ஸா. நான் ஹப்ஸாட்ட உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், ரசூல் அங்க வந்தாங்க. வந்து கேட்டா ஃபகால லி அலா துஅல்லிமின ஹாதிஹி ருக்யத்தன் நம்லா கமா அல்லம்திஹல் கிதாபா. நீங்க அவங்களுக்கு எழுத படிச்சு கொடுத்தீங்க, ஹப்ஸாக்கு ஹப்ஸாக்கு அரபு எழுத படிச்சு கொடுத்த மாதிரி இந்த அதாவது சிரங்குக்கு எப்படி அதாவது மந்திரிக்கல் என்றதையும் செ- என்ன செய்யுங்க படிச்சு கொடுங்க அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி அபூதாவுதுல மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்துல பார்க்கிறோம். அப்ப எழுதவும் படிச்சு கொடுத்திருக்கிறாங்க, இதை என்ன செய்யுங்க படிச்சு கொடுங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இப்போ ஹதீஸ் அதாவது ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ்கள் மட்டும் தான் நான் அந்த இதுகளை சொல்லாம சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துஆக்களை பாருங்க. இந்த மந்திரித்தலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துஆக்கள் ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒரு நோயாளி வந்தால் அல்லது ஒரு நோயாளி கொண்டு வரப்பட்டால், அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃப் வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை பார்த்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள், பிஸ்மில்லா துர்பத்து அர்தினா பிரீகத்தி பஅதினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு மண்ணில் இப்படி கையை வைத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், அவருக்கு இந்த நோய் குணப்படுத்துறதுக்கு என்ன செய்வார்கள், துஆ கேட்பார்கள். அவங்களுடைய எச்சிலை படுத்தி துஆ கேட்பார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் பிஸ்மில்லா சொல்லி கேட்கிறேன், என் மண்ணை வச்சு என்ன செய்றேன் கேட்கிறேன். அதுபோல என்ன எங்களோட நோ அதாவது பிரீகத்தி பாலினா எனது எச்சிலை வைத்து நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன். அதாவது யுஷ்ஃபா சகீமுனா பி இத்னி ரப்பினா, எனது இறைவனது அனுமதியை கொண்டு இவருக்கு என்ன செய்யட்டும், இந்த குணம் ஏற்படுத்தட்டும். இப்ப இதுல வசனங்களை பாருங்க, அவங்க மந்திரித்தல் எதை வச்சிருந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இதனுடைய தாற்பயங்களுக்கு எங்களுக்கு என்ன செய்யல விளங்கல. ஆனால் எந்த யாரோட சம்பந்தப்படுத்தி கேட்கப்படுது, இறைவனோடு சம்பந்தப்படுத்தி, மனிதன் அதாவது பார்க்கக்கூடிய அமைப்பிலான சில பொருட்களை சம்பந்தப்படுத்தி என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி துஆ என்ன செஞ்சுக்கிறாங்க கேட்டிருக்கிறார்கள். இது நேர துஆ மாதிரி விளங்கல, இது நேர எப்படி இருக்குது, ஒரு மந்திரித்தல் மாதிரி என்ன செய்யுது இருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒருவர் வந்து முறைப்படுறாரு, எனக்கு இந்த இடத்துல வலி வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த இடத்துல வலி வருதோ அந்த இடத்துல கையை வைங்க.
அந்த இடத்துல வச்சு சொல்லுங்க. எப்படி என்று சொன்னால், அதாவது பிஸ்மில்லா மூணு முறை சொல்லுங்க, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு மூணு முறை சொல்லுங்க. அதுக்கு பின்னால ஏழு முறை அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர், அஊது பில்லாஹி பி குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அதாவது அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு நான் கேட்கிறேன், எனக்கு என்ன வழியை நான் கண்டு கொண்டிருக்கிறேனோ, எதை நான் அஞ்சிக் கொண்டிருக்கிறேனோ அதை விட்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஏழு முறை சொல்லுங்க. உங்களுக்கு அந்த வழி என்ன செய்யும், போய்விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களோட பிள்ளைகளுக்கு, தங்களோட பேர பிள்ளைகள் ஹசன் ஹுசைனுக்கு என்ன செய்வார்கள், ஒரு பாதுகாப்புக்காக ஒரு துவா சொல்வார்கள். ஒன்று அது உஈதுக்கன்னு வருது, உஈது குமான்னு வருது, அஊதுன்னு வருது. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அதாவது நான் இறைவனது பூர்ண பூர்ணமான வார்த்தைகளை கொண்டு இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மின் குல்லி ஷைத்தான், ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்து, வஹாமா அதுபோல தாக்க தாக்கம் செலுத்தக்கூடிய எந்த விதமான விஷஜந்துக்கள் இது போன்றவைகளிலிருந்தும், வ ஐனின் லாம்மா தீண்டக்கூடிய கண்ணேரிலிருந்தும் நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, கேட்டிருக்கிறார்கள் அப்படி என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக அதாவது சஹீஹ் முஸ்லிமிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள், இப்படி ஒரு துஆ கேட்டார்கள் அப்படின்னு வருது. அதாவது பிஸ்மில்லா யுப்ரீக் வமின் குல்லி தாஇன் யஷ்ஃபீக் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத வ ஷர்ரி குல்லி தி ஐனின். அதாவது அதாவது கண்ணேரால் ஏற்படக்கூடிய எல்லா தீங்குகளை விட்டும், பொறாமைக்காரனுடைய எல்லா தீங்குகளை விட்டும், அதே போல அதாவது ஒவ்வொரு நோயிலிருந்தும் இறைவன் உங்களை குணப்படுத்தவும் நான் என்ன செய்கிறேன், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு துஆ கேட்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துஆவை சொன்னார்கள் அப்படி என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த செய்திகள் எல்லாம் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி அதாவது யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு நோயாளி வந்தால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல வைத்து மன் ஆத மரீன லம் யஹ்துர் அஜலுஹு, மௌத்தாகிற கட்டத்தில் இல்லாத நோயாளிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசிட் பண்ண போனாங்கன்னு சொன்னால் அஸ்அலுல்லாஹல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐயஷ்ஃபீக் அப்படின்னு ஏழு முறை ரசூலுல்லாஹ் என்ன செய்வார்கள், சொல்வார்கள் அப்படின்ற பகுதி என்ன செய்ய வருது. இப்போ இந்த துஆக்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வைத்துக்கொள்ள கஷ்டம் என்றாலும் இது நான் எழுதியிருக்கிறேன் ஏற்கனவே தமிழ் மொழிபெயர்ப்புகளோட. அந்த மொழிபெயர்ப்போட அடுத்த வகுப்புல பரக் தபர்ருக் சம்பந்தமா பேசுற அந்த வகுப்புல இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு ரெண்டு மூணு பிரதி என்ன செய்யறேன் கொண்டு வந்தாரு, உங்களுக்கு பிரயோசனமா என்ன செய்யலாம், இருந்தால் தேவையானவங்க அதை கோப்பி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துஆக்களா வருது. கடைசி துஆ மட்டும் அதாவது அபூதாவுதுல வரக்கூடிய துஆ, மற்ற எல்லாமே புகாரி முஸ்லிம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு ஓதியவைகள், மற்ற நோயாளிகளுக்கு ஓதியவைகள் என்ற செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸ்கள் எல்லாம் இருந்து தொகுக்கப்பட்ட குர்ஆன் சுன்னால வந்த செயல்முறைகள் என்னென்னதான் செய்யலாம்னு ஒரு கன்ஃபியூஷன் என்ன செய்யுது இருக்கு. எப்படி செஞ்சு இந்த துவாவை செய்யலாம்? சில பாட்டி இப்படி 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 வந்துட்டு திடீர்னு தண்ணியில ஊதிட்டு என்ன செய்யறாங்க, கையில கொடுத்துடுறாங்க. இன்னும் சிலர் துப்பி விடுறாங்க, அதுல எப்படிடா குடிக்கிறேன்னு இருக்கும். சிலர் பொட்டிலா ஏற்கனவே ஆல்ரெடி என்னது ஒரே இடத்துல ஓதி பொட்டில் பண்ணி வச்சுக்கிறாங்க, இங்க அதுக்குன்னு கம்பெனி எல்லாம் இருக்குது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறான், வந்தாச்சா கொடுத்தாச்சு அப்படின்ட்டு. ஒரு காலத்துல இந்த குர்ஆனை ஓதி முடிச்சு வச்சுப்பாங்களே, ஒன்று ரெண்டு மூணு ஒரு ஒரு கிட்டத்தட்ட பத்து குர்ஆன் தமா முடிச்சு வைக்கும். எனக்கு ஒரு குர்ஆன் வேணும்னா அவுத்துடுறது, அதை பணத்தை வாங்கிடுறது.
வணங்கிட்டா இப்படி இருந்து Qur'an தமாம் இருந்தது, அப்படி அவுத்துட்டா சரி உங்களுக்கு ஒரு Qur'an சரி, இவ்வளோ லேசி. இந்த மாதிரி ஒரு நடைமுறை, இது மாதிரி இந்த மாதிரியான சில விஷயங்களை வைத்திருக்கிறார்கள். இதுல Qur'an சுன்னால வந்த முறை அறிக்கணும். எங்க நட இப்ப சவுதியில இப்படியான விஷயங்கள் நடந்தா பிதஅத்துன்னா பிதஅத்து தான், ஹதீஸ்ல இல்லைண்டா அது என்ன நம்ம பிதஅத்துன்னு தான் சொல்லி ஆகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃபியத்தில் இது பிசினஸா போயிட்டு இருக்கு. அவங்க பிசினஸுக்கு என்ன ஆதாரம் காட்டுவாங்கன்னா இந்த ஹதீஸ் எது, அந்த ஆடு எடுத்தது, ஆடு எடுத்ததெல்லாம் அது போர்டு போட்டு என்ன ஒவ்வொரு மந்திரத்திற்கும் முப்பது ஆடு வாங்கப்படும் போட்டாங்க. அப்படி இல்லை, ஒரு சப்ஜெக்ட்ல நடந்தது கூலி கிடைச்சது எடுத்துட்டு போறோம். இது வியாபாரமாக, இது ஒரு தொழில். இது அதாவது இதான் அவங்களுடைய அவர் வந்து அது துறையில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னு என்ன அந்த துறை அந்த தொழிலா என்ன செஞ்சு மாறி இருக்குது. எந்த அளவுக்கு என்றால் அதாவது பப்ளிக்கான சேனலைஸ், அதாவது இஸ்லாத்தையே நக்கலிக்கக்கூடிய சேனல் தான் இந்த எம்பிசி என்றது. அதுல உட்கார்ந்து கண்டு ஒரு ராக்கை பேசுறாருங்க, சவுதியில இருந்து பேசுறாருண்டா, நான் இப்ப ஓத ஆரம்பிச்சேன்னா உனக்குள்ளுக்கு சைத்தான் வெளியே வந்துருவான்றார். விளங்கிட்டா? உனக்குள்ள இருக்கிற சைத்தான் வெளியே வந்துடுறான். அதை எப்படி உண்மைப்படுத்தி கீழே கொமெண்ட்ஸ் வந்திருக்கேன்னா, இந்த சொன்ன உடனே அந்த ஆள்கிட்ட முகம் மாறிட்டான். யாருடைய அதை பேட்டி கண்டுபிடிக்க முகம் மாறிட்டான். அப்ப ஏதோ சைத்தான் உள்ளுக்க இருக்கிறது கொஞ்சம் லைட்டா என்ன செய்யுது கன்ஃபார்ம் ஆகுதுன்ற மாதிரி போட்டு இப்படியான ஒரு அவநம்பிக்கையெல்லாம் என்ன செய்யறாங்க, வளர்க்குறாங்க. இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, Qur'an சுன்னால வராத எல்லைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இப்ப கைஃபியத் என்னென்ன முறைமைகள் ஹதீஸ்ல வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், புகாரில வருது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஊதிட்டு ஓதுவாங்கன்னு வருது. இதை செயல்படுத்தலாம். எப்படி ஊதிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள், இது ஒரு முறை. இந்த கைஃபியத்தை சேர்க்கலாம். எந்த துவாவையும் ஓதுறதுக்கு முன்கால ஒரு ஆளுக்கு நம்ம ஊதிட்டு செய்ய போறோமா, ஊதிட்டு என்ன செய்யலாம், ஓதுறது ஹதீஸ்ல உள்ள விஷயம். நம்மளுக்கு செஞ்சாலும் சரி இன்னொருத்தருக்கு செஞ்சாலும் சரி ஹதீஸ்ல உள்ள ஒரு விஷயம். புகாரில நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு ஊதிட்டு ஓதுற சம்பந்தமா வரக்கூடிய செய்தி. ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி இரவுல என்ன செய்வார்கள், ஊதிட்டு ஓதுவார்கள் என்ற செய்தி வருது. ஆனா நம்ம ஓதிட்டு தானே ஊதுறது, ஏன்னா நம்மளுக்கு அது உள்ளுக்கு வாயில இருந்துட்டு போய் பட்டா தான் என்ன செய்யும், அது எல்லாம் போய் படுற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஊதிட்டு தான் என்ன செஞ்சார்கள், ஓதினாங்கன்னு ஹதீஸ்ல என்ன செய்தி வருது. இரண்டாவது, அதாவது புகாரில நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது இலக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே மாதிரி அதாவது குல்ஹுல்லாஹு குல்லபில் ஃபல குல்லபிர பின்னாசை வந்து ஓதி ஊதினார்கள் என்ன செய்தி வருது. அப்ப எனவே ரெண்டாவது அம்சம் என்ன, ஒரு மனிதன் என்ன செய்யலாம், ஓதி ஊதுறது, ஊதி ஓதுறது, இந்த ரெண்டுமே என்னது மார்க்கத்துள்ள கைஃபியத். ரைட், இதே நம்ம வைத்துக்கலாம். அடுத்ததாக கண்ணு இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது இன்றைக்கு நடைமுறைப்படுத்த கொஞ்சம் அதுக்குரிய மக்கள் இருந்தால் மட்டும் தான் செய்யலாம். என்ன சொன்னாங்கன்னா சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டாவது இலக்கம், காலல் ஐனு ஹக்குன், கண்ணீர் என்பது உண்மையானது. வலவ் வலவுக்கான ஷைஉன் சாபகல் கத்ர சபகத்துல் ஐன், அதாவது ஏதாவது ஒன்று சொல், அதாவது ஏனாவது ஒன்று கதிரை முந்தக்கூடியதாக இருந்தால் கண்ணீர் என்ன செஞ்சிருக்கும், கதிரை முந்தி இருக்கும். வைதஸ்துகுசில்தும், கொஞ்சம் கழுவித்தாங்க, உழுவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி கேட்டா நீங்க செய்யுங்கன்றாங்க. அப்ப மார்க்கம் வழங்கினா செய்வாங்க. ஏன்னா கண்ணேர்ன்றது நாங்க வேணுமென்று பாதிக்கணும்னு செய்யறதில்லை, எங்கிட்ட வந்து ஆச்சரியமான ஒரு வெளிப்பாடு. ஆனா இன்றைக்கு கேட்டா எப்படி இருக்கும், உங்களோட கண்ணேரால தான் எல்லாம் நடந்து ஒழு எடுத்தாங்கன்னா இதுக்கு அப்புறம் உங்களோட வீட்டுக்கே என்ன செய்ய மாட்டோம், வரமாட்டோம், ஒரு வந்தது ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லி என்ன அது ஒரு சப்ஜெக்டா மாறிடும். எனவே நம்ம யாரு நம்ம நம்பி அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க நம்ம நினைக்கிறோமோ அவர்கள்ட்ட அப்படி கேட்கணும் அப்படின்னு ரசூல், அப்படி கேட்கலாம்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க, அவங்க கொடுக்கணும்ன்றாங்க. இந்த மாதிரி நடந்து அது குணமாகிறதுக்கான வாய்ப்பு என்னது உண்டு. இந்த ஹதீஸ்கள்லாம் எங்களுக்கு எப்போ முக்கியத்துவம்னு அந்த வழி வார நேரத்துல தான் என்ன செய்யும், என்னுடைய முக்கியத்துவம் என்ன செய்யும் நம்மளுக்கு புரியும். அந்த வழியை நம்ம உணர்ற நேரத்துல இது எவ்வளவு முக்கியத்துவமான செய்திகள்ன்றதை என்ன செய்வோம், நம்ம உணர்ந்து கொள்வோம். அப்ப இது மூணாவது விஷயம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது அல்லாமல் நபியவர்கள் செய்த ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம முறைமையாக எடுக்க இயலாது. என்னன்னு சொன்னா தண்ணி எடுத்துக்கன்னு கப்பில எல்லாம் எடுத்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க. ரசூலுல்லாஹ் அதுல கையை என்ன செய்வாங்க போட்டுட்டு இந்த தண்ணி என்ன செய்வாங்க கொடுப்பாங்க. இது ரசூலுல்லாஹ்களுக்கு மட்டும் உரியதுதான், இது யாருக்கு வராது, மற்றவர்களுக்கு இது வராது. நம்மகிட்ட நம்ம யாராவது கப்பை கொண்டு வந்து கொடுத்து கையை போட்டாங்கன்னா தண்ணியை கொட்டிட வேண்டியதுதான். ஏன் அது நம்மளுக்கு சரி வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த உடல் பரக்கத்தானது என்றது நம்ம ஹதீஸ்ல என்ன செய்றோம் பார்க்கிறோம். இங்க அப்படி என்ன செய்ய மற்றவர்கள் யாருக்கும் என்ன செய்யல, அந்த வாக்குறுதி அந்த வாக்குறுதி வழங்கப்படவில்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மூன்று நான்கு சிஃபத்துக்களை தவிர நம்ம தண்ணியில ஓதி ஊதுவதாக இருந்தாலும் தவறு, தண்ணியில ஓதி ஊதுவதாக இருந்தாலும் தவறான ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா ஓதி தண்ணியில ஊத வானாண்டு தனியா என்ன செய்யுது, அதை தண்ணியில ஊத வானாண்டு தனியாக ஹதீஸ்களை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே இந்த நடைமுறைகள் நாம் சிற்கல்ல, ஆனா பிதஅத்தான நடைமுறைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத நடைமுறைகள் இந்த ஒரு பகுதியை தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னொன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீங்க ஆச்சரியப்படுற மாதிரி ஏதாவது கண்டீங்கன்னு சொன்னால் பாரக்கல்லாஹு ஃபீக்குன்னு என்ன செய்யுங்க சொல்லுங்க. அது வந்து ஞாபகம் வராண்டனால பெரிய போர்டா போட்டு விட்டுருவாங்க பாரக்கல்லாஹு ஃபீக். ஏன் யாரா பார்த்த உடனே முதல்ல பெரிய அந்த வீடை வீடு எது பெருசா வழங்கும் அந்த பாரக்கல்லாஹ் சரியா அப்படின்னு வார்த்தை பார்த்து சும்மையா வாசிப்பான் பாரக்கல்லாண்டு. அதனால பெரிய போர்டா என்ன செஞ்சிடறாங்க போட்டுறாங்க. அது பிழை, அது இஸ்லாமிய நடைமுறை அல்ல. ஆனால் துவா அடிப்படையில் ஃபல் யுபர்ரி பாரக்கல்லாஹு ஃபீக வஹலிக வமாலிக் இப்படி துவா என்ன செய்யலாம் கேட்கலாம். இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்துல ஒரு விஷ ஒரு அம்சம் சொன்னார்கள். சொர்க்கத்துக்கு எழுபதினாயிரம் பேர் என்ன செய்வார்கள், கேள்வி கணக்கில்லாமல் போவார்கள். அதுல யார் யார் வருவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னால், ஹுமுல்லதீன லா யததையரூன், சகுனம் பார்க்காதவர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம சகுனம் பார்க்கிறோமா? நம்ம சகுனம் பார்க்கிறோமா? எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு தெரியாம நிறைய சகுனம் நடக்குது. எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு தெரியாம நிறைய எல்லாம் ஒன்னாலதான் சொல்றது இல்லையா, அதுக்கு பேர் சகுனம் தான். எல்லாம் இந்த ஆள் வந்ததுலேருந்து தான் எல்லாம் அப்படின்னு சொன்னா என்ன, அதுக்கு பேர் சகுனம். அப்ப இது இந்த மாதிரி சகுனம் செய்யாதவர்கள், அதை ரசூலுல்லாஹ் மிக முக்கியமாக சொல்றாங்க என்னன்னு சொன்னால், வலா யஸ்தர்கூன், எனக்கு மந்திரிங்க எனக்கு ஓதி பாருங்க என்று சொல்லாதவர்கள்.
எனக்கு ஓதி பாருங்க, எனக்கு மந்திரிங்க என்று சொல்லாதவர்கள். அதாவது கடமை அல்லது, நீங்க ஓதி பார்க்கலாம், ஓதி கேட்கலாம், பிழையெல்லாம் இல்லை. ஆனால் அப்படி ஓதி பார்த்து கேட்டோம் என்று சொன்னால் எந்த லிஸ்டுக்குள்ள வர மாட்டோம்டா. கேள்வி கணக்கில்லாமல் எழுபதனாயிரம் பேர் சொர்க்கம் போவாங்களே, அந்த லிஸ்டுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்புறம் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்ன உடனே வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இறைவன் மீதே அவர்கள் தவக்குல் வைப்பார்கள். ஏன்டா இதுல எல்லாம் கொஞ்சம் தவக்குலுக்கு மாத்தமான சின்ன ஒரு மைனரான சில இதுகள் இருக்கு, அப்படியா இல்லையா? கொஞ்சம் தவக்குலோட கொஞ்சம் குறையப்படக்கூடிய மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்கள் இறைவன் மீது மட்டுமே என்ன செய்வார்கள், தவக்குல் வைப்பார்கள். இதை சொன்ன உடனேயே அங்கிருந்து ஒரு நபித்தோழர் என்ன சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன அந்த கூட்டத்தில் ஆக்க துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்னது, நீங்க அந்த கூட்டத்தில் உள்ளவர் தான். அதை பார்த்து போட்டு நம்மளுக்கு ஒரு ஆர்வம் வருமே, நம்மளும் கேட்டுக்கலாமேன்னு சொல்லி இன்னொரு நபித்தோழர் என்ன செஞ்சாரு, என்னையும் கேளுங்கன்னு சொல்லி. அப்ப சபக்க கபிஹா உக்காஷான்னு சொன்னாங்க. உக்காஷா உங்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு, முந்திட்டாரு என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்படின்னா நீங்க வரமாட்டீங்கன்னு அர்த்தம் அல்ல, வரலாம் வராமலும் இருக்கலாம். எழுபதாயிரம் பேர் யாரு? ரசூலுல்லாஹோட உம்மத், அதாவது முந்திய உம்மத் அல்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு புற உள்ள மக்கள்ல நபித்தோழர்கள், அதுக்கு பின்னால் உள்ளவர்கள்ல எழுபதாயிரம் நபர்கள் என்ன செய்வார்கள், கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போவார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே அஃதல் மிகவும் சிறந்தது, நாங்க யார்கிட்டையும் ஓதி பாருங்க மந்திரிங்க என்று சொல்லாம இருப்பது. அதே நேரம் எங்களுக்கு நாங்கள் ஓதி பார்த்துக் கொள்வது தவறு கிடையாது, மற்றவர்களுக்கு ஓதி பார்த்துக் கொள்வதும் தவறு என்னது இல்லை. ஆனால் அது சுன்னாவில் வந்த அந்த முறைகளையும் அந்த வார்த்தைகளையும் தான் என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.